ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு super saravana stores கடைக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கி sarees கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer போட்டிருக்காங்க. ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூற்றி தொண்ணூத்தஞ்சு போட்டிருக்காங்க. ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு, அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மூணு ரேட்டுக்கு உங்களுக்கு ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபரு. நல்ல ஒரு ஜரி பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ஃப்ளோரல் டிசைன் சூப்பராக இருந்தது. லைட் கலர் டார்க் கலர் கலந்து தான் கொடுத்துருந்தாங்க. அதில் இந்த சில்க் சேரீயும் கொடுத்துருந்தாங்க. ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer தான் இது வந்து. இது வந்து ஒயிட்டு க்ரீனு கலந்து சேரீயோட பார்டரில் டிசைன் வந்திருக்கு. பிங்க் கலர் ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த பெப்சி ப்ளூவில் எல்லோ கலர் பார்டர் வந்திருக்கு பாருங்கள். அந்த சேரீ எல்லாமே பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருந்தது. இது வந்து ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு என்ன கலர் பிடிச்சிருந்தாலும் சரி அதே ரேட்டுக்கு உங்களுக்கு மூணு சேரீ எடுத்துக்கலாம். மெரூன் வித் ப்ளூ கலர் அழகாக இருந்தது. இதில் எல்லாமே கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா எல்லா சேரீக்குமே நல்லா கொடுத்துருந்தாங்க. இந்த சேரீ எல்லாமே டெய்லி வேர், ஆஃபீஸ் வேர் எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த பர்பிள் கலர் சேரீ வந்து ஜரி பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. அதில் எல்லோ வித்து இந்த ப்ளூ கலர் பார்டர் நல்லா டாட் டிசைன் போட்டு அழகாக கொடுத்துருக்காங்க. ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இப்போ நம்ம இந்த க்ரீன் கலர் சேரீ பார்க்குறோம் பார்த்தீங்களா, குட்டி பார்டர் வச்சு அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பத்து பட்டி இருபது பட்டி உங்களுக்கு காட்டன் சேரீ புது கலெக்ஷன் வந்திருக்கு. இது எல்லாமே காட்டன் சேரீலே உங்களுக்கு சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே அந்த லயன் டிசைன் வந்து ஜரி டிசைன் வந்திருக்கும். பார்டர்லேயும் நல்லா மீடியமாக குட்டி பார்டர் ரெண்டு சைடுலையுமே கொடுத்துருக்காங்க. இந்த ரெட் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா பத்து பட்டி சேரீ, இருபது பட்டி பத்து பட்டின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அது வந்து சேரீயோட பாட்டத்தில் அந்த லயன் டிசைன் வருது பார்த்தீங்களா. இந்த சேரீக்கு பத்து பட்டி வரும். இந்த க்ரீன் கலர் சேரீக்கு வந்து இருபது பட்டி வரும்.
இது எல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. இந்த கனகாம்பர பிங்க்கில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. எல்லோ கலரில் பார்டர் வந்திருக்கு. இந்த பார்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா டாட் டிசைன் வச்சு புது டிசைனாக கொடுத்துருந்தாங்க. இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ இருபது பட்டி சேரீ. அன்டயத்தில் நம்ம வந்து இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா டெய்லி வேறு ஆஃபீஸ் வேர்லாம் எடுத்திங்கன்னா எப்போயுமே ரேட் வந்து இதிலேருந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது ஆடி ஆஃபருங்கிறதுனால ரேட்டு கம்மியில் போட்டிருக்காங்க. அது ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer போட்டிருக்காங்க. இந்த டார்க் பர்பிள் கலர் சேரீ வந்து இருபது பெட்டி சேரீ. இதில் வந்து ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரெண்டுமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்திங்கன்னா ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer தான். இது எல்லாமே அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் கிளாத்துன்னு பார்த்துட்டிங்கன்னா பூனம், மார்பிள் பூனம், soft Poonam, crepe silk எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க. கிரேப் சில்கில் உங்களுக்கு மூணு சேரீ அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா ரேட்டுக்கு எடுத்துக்கலாம். இந்த பிங்க்கு மஸ்டர்ட் கலர் எல்லாமே கிரேப் சில்க் தான்.
இந்த பிங்க் கலர் saree வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள் பூனம் saree ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சுக்கு ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ offer.